சுவிஸுக்கு வந்த அந்த பிரதிநிதிகள் ஐநாவுக்கு வரவில்லை என்று நீங்க கூறுகிறீர்கள்.
இது வரைக்கும் நான் அவங்களை காணல, வந்தா நல்லா இருக்கும். நீங்க எத்னிக் கான்ஃபிளிக்ட் என்று சொல்லாதீங்க, ஏனென்றால் நாங்கள் செய்தது விடுதலை புலிகள்னு சொல்லி எல்டிடியோட பேரை சொல்லி அப்ப அப்படி பார்க்கும்போது
அதான் அவர்கள் அவர்களும் இதில் ஓய்ந்து விட்டார்கள் என்று பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன?
நாங்கள் எங்களுடைய தரப்பாக
இங்க இருக்கிற இங்க இருக்கிற பிரதிநிதிகள் அவர்களை அழைக்கிறவர்கள் அவர்களை கைவிட்டு விட்டார்களா அல்லது அவர்கள் இதை மறுத்து விட்டார்கள்?
இந்த சந்தர்ப்பத்தை தந்தது இந்த கேள்விக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விடயத்தை நான் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் இந்த தமிழ் அமைப்புகள் மேல.
புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகள் கூட்டாக ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கின்றன.
சோ அவர்கள் இந்த இந்த ஐநாவை நம்பாமல் இன்னொரு இதுக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நான்
கடந்த காலங்களில் உள்நாட்டு பொறிமுறை நீதியை வழங்குவதில் தோல்வி அடைந்துள்ளது என்பதை ஐநா ஆணையாளர் அறிந்திருந்தும்
அவருடைய அந்த உரையினுடைய சாராம்சத்திலும் சரி, அவருடைய அட்வான்ஸ் எடிஷன் அவங்களோட எழுத்து மூல அந்த அறிக்கையிலும் சரி, செம்மணி பற்றி
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் அறுபதாவது கூட்டத்தொடர் தற்போது ஜெனீவாவில் நடைபெற்று வருகிறது. இதில் இலங்கை குறித்து ஐநா உயர்ஸ்தானிகரால் கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் வெளியிடப்பட்ட நீண்டதொரு அறிக்கையில் இம்முறையும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் புறக்கணிக்கப்பட்டு உள்நாட்டு பொறிமுறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வோல்டோக்கரால் வெளியிடப்பட்டிருந்த அந்த அறிக்கையில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் மீண்டும் ஒரு வரலாற்று வாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்திருக்கிறார். இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கும் பொறுப்புக்கூறலை நிலைநாட்டுவதற்கும் ஒவ்வொரு சிங்கள தலைவர்களுக்கும் சிறந்த வாய்ப்புகள் கிடைத்திருந்தன. ஆனால் அவர்கள் அவற்றை தவறவிட்டு இனவாத அரசியலை முன்னிறுத்தி தமது இருப்பையும் தமது ஆட்சியையும் நிலைநிறுத்தவே இதுவரை காலமும் செயற்பட்டு வந்தன. எனினும் மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க தலைமையில் சர்வதேச நீதிபதிகள் அடங்கிய ஒரு விசாரணைக்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் ஏமாற்றமே அளிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் புதிய அரசாங்கத்தின் கீழ், அனுர அரசாங்கத்தின் கீழ் வரலாற்று வாய்ப்பு கிடைத்திருப்பதாக பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உள்நாட்டு பொறிமுறையில் ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்கு வரலாற்று வாய்ப்பு கிடைத்திருப்பதாக ஐநா ஆணையாளர் குறிப்பிட்டிருப்பது பெரும் ஏமாற்றமாகவே பார்க்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் சர்வதேச பொறிமுறையிலேயே தமக்கு ஒரு நீதி கிடைக்கும், அதன் மூலமே ஒரு நிலையான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நிலையை வெளிப்படுத்தி வருகின்ற வேளையில் மீண்டும் உள்நாட்டு பொறிமுறைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது பெரும் தோல்வியாகவே பார்க்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் உள்நாட்டு பொறிமுறை நீதியை வழங்குவதில் தோல்வி அடைந்துள்ளது என்பதை ஐநா ஆணையாளர் அறிந்திருந்தும் மீண்டும் அதற்கான வாய்ப்புகளை வழங்குவதென்பது முட்டாள்தனமானது. ஐநா உயர்ஸ்தானிகர் அலுவலகம் கடந்த நான்கு வருடங்களில் திரட்டிய சுமார் முப்பத்தி நாலாயிரம் தரவுகளை உள்நாட்டு பொறிமுறைக்கு கையளிப்பது என்பது மிகவும் ஆபத்தான ஒரு செயலாகவே பார்க்க முடியும். ஐநா கூட்டத்தொடருக்கு முன்பாக உயர்ஸ்தானிகர் வோல்டக்கர் இலங்கைக்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தார். அதிலும் குறிப்பாக கோடிட்டு செல்லக்கூடிய ஒரு விடயம், செம்மணி புதைகுழியை அவர் நேரில் சென்று பார்வையிட்டார். இதன் பின்னர் இம்முறை அறிக்கையில் இதன் இது தொடர்பான ஒரு பெரும் அழுத்தம் அல்லது இது தொடர்பான ஒரு ஒன்றை அவர் அறிக்கையில் குறிப்பிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதும் செம்மணி புதைகுழி பற்றியும் சுயாதீனமான ஒரு தடயவியல் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் அழுத்தமாக தெளிவாக குறிப்பிடாமை பெரும் ஏமாற்றமாகவே அமைந்திருக்கின்றது. இது நீதிக்கான போராட்டத்தில் ஐநாவின் பாரிய பின்வாங்கலாகவே பார்க்க வேண்டும். இதேவேளை பொறுப்புக்கூறலிலிருந்து தப்பிக்கவே இலங்கை அரசாங்கம் ரோம் பிரகடனத்தில் கையெழுத்திடவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை அரசாங்கம் தானாகவே வந்து பொறுப்புக்கூறலுக்கு இணங்கும் என்பது எவ்வாறு சாத்தியமானது? இவ்வாறு தற்போது ஐநாவில் நடைபெற்று வரும் அறுபதாவது கூட்டத்தொடரின் ஆரம்பத்திலேயே ஆணையாளரால் இலங்கை குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பல கேள்விகள் எழுந்திருக்கின்ற நிலையில் தற்போது அங்கு இலங்கை மீதான வரைவு தீர்மானம் குறித்த ஆலோசனைகள் இடம்பெற்று வருகின்றன. இதில் இணை நாடுகள், இலங்கை இலங்கை அரசாங்கத்தின் பிரதிநிதிகள், பாதிக்கப்பட்ட தரப்பினரின் பிரதிநிதிகள் என பங்கேற்று வருகின்றனர். இந்த வரைவு தீர்மானம் எவ்வாறு ஒரு இறுதியை அடையப் போகிறது, அதில் இனி என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட போகின்றன என்பது குறித்து பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. நிலையில் இது குறித்து மேலும் பல விடயங்களை அறிந்து கொள்வதற்காக தற்போது நடைபெற்று வரும் ஐநா அறுபதாவது கூட்டத்தொடரில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் செயற்பாடுகளை முன்னெடுத்து வரும் செயற்பாட்டாளர் ஒருவரையே நாம் இன்று சந்திக்க உள்ளோம். வணக்கம் நிசா பீரிஸ்.
வணக்கம் சுகீதன், வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும்.
தற்போது நடைபெற்று வரும் ஐநாவின் அறுபதாவது கூட்டத்தொடரில் அதன் ஆரம்பத்தில் ஐநாவின் ஆணையாளரால் வெளியிடப்பட்டிருந்த அறிக்கையில் பல விடுபாடுகள் இடம்பெற்றிருப்பதாக நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது குறித்து ஒரு சிறு விளக்கம் எங்களுக்கு கொடுக்க முடியுமா?
அதாவது தொடர்ந்து வருகின்ற ஐநாவினுடைய வார்த்தை பிரயோகங்களால் மனி தமிழர்கள் நாங்கள் மனித உரிமை அவையிலே தொடர்ந்தும் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இங்கே வருகின்ற அனைத்து ரெசல்யூஷன்களாக இருக்கட்டும், இங்கே நடக்கிற டிஸ்கஷன்ஸ்களாக இருக்கட்டும், நேற்று நடந்த இன்ஃபார்மல் கன்சல்டேஷன் என்று சொல்றார்கள், அதாவது அந்த டிராஃப்ட் ப்ரொபோசல்ஸ் டிஸ்கஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு உரையாடல்களிலும் தமிழர்களுக்குத்தான், அதாவது தம் தமிழீழம் என்று சொல்லாட்டி கூட பரவாயில்லை, அதுல நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸ் இஷ்யூஸ் இருக்கலாம், அது இலங்கையை தாக்கும் என்று அவங்க நினைக்கலாம். அட்லீஸ்ட் தமிழர்களுக்கு தான் அங்கே இனப்படுகொலை நடந்தது என்று சொல்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றதுதான் எங்களுடைய கேள்வி. ஏனென்றால் இந்த அறுபதாவது கூட்டத்தொடர் எட்டாம் தேதி ஆரம்பிக்கிற அந்த டைம்லேயே முதலாவது விடயமாக இங்கே இன்டராக்டிவ் டயலாக், அதாவது இந்த உரையாடலின் போது, ஹை கமிஷன் உரையாடலின் போது முதலாவது வந்து மயன்மாரை பற்றி பேசுறாங்க. மயன்மாரை பற்றி பேசும் பொழுது அந்த கன்சர்ன் கண்ட்ரி வந்து, அது சம்பந்தப்பட்ட கண்ட்ரி வந்து மயன்மார். ஆஹ் பாதிக்கப்பட்ட சனங்கள் வந்து யார் என்று சொன்னால் ரோஹிங்கியா, அந்த வார்த்தை பிரயோகம் வருகின்றது. அந்த இடம் எங்கே என்று சொன்னால் ரக்கைன் ஸ்டேட் அப்படி சொல்றாங்க. உடனே பத்து மணிக்கு அதை ஆரம்பிச்சு அது போய் கொண்டிருக்குது. பன்னெண்டு மணிக்கு இலங்கையை பற்றி பாதி நடக்க கன்சர்ன் கண்ட்ரிஸ் ஸ்ரீலங்கா, ஆனால் தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் வரவில்லை. தமிழ் தமிழீழம் என்று அவர்கள் சொல்ல போவது கிடையாது, இருந்தாலும் தமிழர்கள் என்று கூட வார்த்தை பிரயோகம் வர வருவதில்லை என்று பார்க்கும் பொழுது எதற்காக இப்படி நாங்கள் வஞ்சிக்கப்படுகின்றோம் என்ற விடயத்தை தான் அவர் அந்த அவர் செய்த அந்த இன்டர்நெட் பிறகு எங்களுக்கு கிடைத்த அந்த என்ஜிஓக்களுக்காக பத்து என்ஜிஓக்களுக்கு அனுமதி கிடைக்கப்பட்ட போது ஆஹ் பிரான்சை சேர்ந்த அமைப்பு ஊடாக நான் சொல்லியிருந்த அந்த இன்டர்நெட் நான் சொல்லும் போது பேசியிருக்கும் போது நான் சொன்ன விடயம் இதுதான். எங்களுக்காக ஏன் தமிழர்கள் என்ற எங்கேயுமே ஆஹ் எட்டாயிரம் சொற்கள் கொண்ட இந்த ஆஹ் அறிக்கையிலே ஏழு முறைகள் தான் உங்களுடைய வார்த்தை பிரயோகம் தமிழ் என்று வருது. அதுவும் வந்து நீங்கள் வந்து ஆஹ் தமிழ் அண்ட் முஸ்லிம் என்ற மாதிரி போறீங்க. ஸோ ஒரு ரிலிஜியஸ் ஐடென்டிட்டி மட்டும்தான் கொடுக்குறீங்க தவிர தமிழர்களுடைய இன படுகொலை, இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வர வருகின்ற தமிழர்களை பற்றி நீங்கள் பேசாத போது அது வந்து அதுவும் ஒரு ஐடென்டிட்டி எரேஸ், எங்களை இல்லாம பண்றது, வேர்டிங்காவே இல்லாம பண்றதுன்றதை நாங்கள் சுட்டி காட்டி பேசியிருந்தோம்.
இந்த நேரத்துல இப்ப புதிய அரசாங்கத்துக்கு ஐநாவின் இது வந்து ஒரு ரெண்டாவது நடவடிக்கை ஐநா அமர்வு என்று சொன்னால், இந்த புதிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் ஐநாவில் பிரசன்னமாகி இருக்கிற அளவுக்கு இம்முறை ஐநாவில் தமிழ் பிரதிநிதிகள் என்ற பிரசன்னம் குறைவாக இருக்கிற என்ற பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அவ்வாறு அங்கு இருக்கின்றதா?
அதாவது பார்க்க போனால் புதிய அரசாங்கம் பழைய அரசாங்கம் நாங்கள் நான் பிரிச்சு பார்க்க என்னால முடியாம இருக்குது. ஏனென்றால் வெளியேந்து பார்ப்பவங்களுக்கு தான் ஏகேடி கவர்மெண்ட், ஜேவிபி கவர்மெண்ட், இது புது கவர்மெண்ட், இது நாடுகளுக்கு வந்து காட்டும்போது எங்களுக்கு இப்போ ஒரு வருஷம் தான் இந்த கவர்மெண்ட் புதுசாக ஒரு சின்ன குழந்தை மாதிரி வாரப்படினால அவங்களுக்கு இது கொடுங்க, டைம் கொடுங்க அப்படின்றது வந்து நாங்கள் காலாகாலமா பார்த்துக்கணும் வர ஒரு நாடகம் தானே. அப்ப அதனால எனக்கு அதை புது கவர்மெண்ட்டை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய இப்பதான் வந்த ஒரு ஒரு குழந்தை மாதிரி அவங்க வந்திருந்தாலும் அது பழைய அதே மரபணுக்களோட தான் வந்திருக்குது. அதே பழைய கவர்மெண்ட் செய்யற அதே விடயத்தை அவங்க செய்யறாங்க. அழகாக விஜித்த ஹேரத்தை கொண்டு வந்து மினிஸ்டரே பிரசன்னமாகி தங்களுடைய வெளிப்பாட்டை சொல்றாங்க. நேற்று நடந்த இன்ஃபார்மல் கன்சல்டேஷன்ல கூட இரண்டு பெண் பிரதிநிதிகள் வந்து தங்களுடைய கவர்மெண்டை அழகாக டிஃபெண்ட் பண்ணியிருந்தார்கள். அதை பற்றி நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஆஹ் தமிழர்களுடைய பிரச்சனை பார்க்கும்போது சிவில் சொசைட்டி பிரச்சனைகள் வந்து இங்க வளமையான இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ் பொலிட்டிஷியன்ஸ் வந்து இந்த முறை எனக்கு ஒரு அதிருப்தி தான், அவர்கள் இங்க வராம இருக்கிறது ஒரு அது அதிருப்தி தான். ஆனா அது ஒரு பெரிய ஒரு
ஆஹ் இது இந்த நேரத்துல I think நேற்று ஒரு புகைப்படம் வெளியிட்டு பார்த்திருந்தேன். சுவிட்சர்லாந்தின் பாராளுமன்றத்துல தமிழ் பிரதிநிதிகளும் பொலிட்டீஷியன்ஸும் புதிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு புகைப்படம் இருந்தது. அப்ப சுவிஸ்ல சுவிஸுக்கு வந்த அந்த பிரதிநிதிகள் ஐநாவுக்கு வரவில்லை என்று நீங்க கூறுகிறீர்கள்.
இது வரைக்கும் நான் அவங்களை காணல. வந்தா நல்லா இருக்கும். ஏனென்றால் இங்க ஒரு தத்தளிச்சு கொண்டிருக்கிற ஒரு சிவில் சொசைட்டியா தான் நான் இங்க நான் நிக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஏனென்றா தமிழர்களுடைய வாய்ஸை கேரி அவுட் பண்ண பண்றது வந்து தமிழ் பொலிட்டிஷியன்ஸ் அங்க நடக்கிற எவ்வளவு விடயங்களுக்கு மத்தியில அங்க இருக்காங்க. நான் யாரையுமே வந்து பிழை சொல்ல விரும்பல. ஏனென்றா அது எங்களுடைய வேலையும் இல்லை. அப்படி செய்தா கூட தமிழ் தமிழர்கள் ஃபெயிலியர் நினைப்பேன் நான். ஏனென்றா தமிழருடைய விக்டிம்ஸ்ல வாய்ஸை வந்து கேரி அவுட் பண்றது வந்து என்ஜிஓஸும் அதே மாதிரி பொலிட்டிஷியன்ஸ் தான். சோ அவர்கள் இந்த இந்த ஐநாவை நம்பாமல் இன்னொரு இதுக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கொள்றேன். ஏன்னா தொடர்ந்து இங்க வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய ராஜதந்திர வேலையை இங்கதான் அழகாக நகர்த்தி கொண்டு வர்றது வருது. அதனால இந்த இடம் வந்து நாங்க எங்களுக்கு நாங்க அது எங்களுக்கு அது பிடிச்சிருக்கோ இல்லையோ இந்த இடத்தை நாங்க ஆக்கிரமிப்பு செய்து ஆக வேண்டும். எங்களுடைய அவங்க எங்களுக்கு மேல சில விஷயங்களை திணிக்க நினைக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக இந்த அரசியல்வாதிகள் விக்டிம் சென்டர்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல கதைச்சு ஆகணும். டிப்ளமேட்ஸா இருக்கிறது நல்லதுதான். ஆனா அதே சமயம் இங்கால வந்து அவங்க விக்டிம்ஸாவும் அவர்கள் வந்து மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்றேன்.
ஐநா உயர்ஸ்தானிகர் வந்து இம்முறை வந்து நேரடியாக இந்த ஐநா கூட்டத்தொடருக்கு முன்பாக நேரடியாக இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தாரு. அது கோடிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னா செம்மணியை அவர் நேரே சென்று பார்வையிட்டிருந்தார்.
ம்
அப்ப இந்த முறை அந்த அறிக்கையில் செம்மணி குறித்து ஒரு சுயாதீனமான ஒரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்று அவர் ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பார் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதுவும் இம்முறை அதுல அவர் தெளிவாக குறிப்பிடவில்லையோ அல்லது அதை பற்றி அவர் அதை சொல்லவில்லை என்று பார்க்கப்படுகிறது. இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
ஆமாம், ஆஹ் இந்த முறை அதை பற்றி அவர் செம்மணி மாஸ் கிரேவ்ஸை பற்றி வந்து அதை அவருடைய அந்த உரையினுடைய சாராம்சத்திலும் சரி, அவருடைய அட்வான்ஸ் எடிஷன் அவங்களோட எழுத்து மூல அந்த அறிக்கையிலும் சரி செம்மணி பற்றி ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார் தான். ஆனா பார்க்கும்போது அந்த செம்மணிக்கு நான் போய் சென்றிருந்தேன். அங்க நான் விசிட் பண்ண பிறகு ஒரு ஃபேமிலி ஃப்ரம் the south நான் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி, அதாவது நான் இது இது ஏற்கனவே அவர் அங்க போறதுக்கு முன்னதாகவே போன கூட்டத்தொடரில் அவரை நேர கண்டு சந்திச்சு ஆஹ் அங்க நடக்கின்ற அவலங்களை நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு குறுகிய டைம் எனக்கு கிடைச்சிருந்தது. அதை பற்றி நான் என்னுடைய பதிவுகளை சொல்லியிருந்தேன். செம்மணிக்கு போயிட்டு வந்த பிறகு மிகவும் சந்தோஷமா இருந்தது. என்னென்னா அவர் நேரா சென்று அதாவது அந்த நபரை நபர்களை மீட் பண்ணியிருந்தார். நான் ஒரு ஒரு அம்மாவுடைய பேரை குறிப்பிட்டு என்னுடைய உரைகளையும் சொல்லியிருந்தேன், அவர்கிட்ட நேராகவும் சொல்லியிருந்தேன். இந்த பர்சன் வந்து த்ரெட்டன் பண்ணப்படுறாங்க, டிஐடியால் விசாரிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தேவி செபஸ்டியான் என்று சொல்லி வலந்து காணாமலாக்கப்பட்டோடைய திருகோணமலை சங்க தலைவியினுடைய பேரையும் சொல்லி இவ நீங்க மீட் பண்ணணும் என்று நான் கேட்டிருந்தேன். நான் கேட்டுதான் அவர் மீட் பண்ண சொல்ல வர இல்லை. ஆனா it happened, அவர் அங்க போய் போய் அந்த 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 குழுவில அந்த அம்மாவையும் சந்திச்சிருந்தாங்க. அவங்களும் நான் சொன்ன கருத்தை சொல்லியிருந்தாங்க. சோ அவங்களுக்கு எனக்கு ஒரு என்ன சந்தோஷமா இருந்ததுன்னா, நாங்கள் இங்க பிரதிபலிக்கிறது அவங்களோட வாய்ஸ் தான் சொல்லி நேரடியாகவே ஹை கமிஷனர் போய் சென்று பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா இருந்தது எங்களுக்கு. ஹை கமிஷனருடைய இந்த அவையினுடைய நிலைப்பாடை மாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது அங்க நடந்த அந்த புரோட்டஸ்டா இருக்கட்டும், அங்க நடந்த விஷயங்கள். ஆனால் இந்த ஸ்ரீலங்கன் டிப்ளமசி எப்படி கையாளுது அப்படின்ற இந்த சந்தர்ப்பத்தையும் இங்கதான் நாங்க பெரிய ஒரு பிளவரும் நினைக்கிறேன். அவர் அந்த பிளைட் எடுக்கிறதுக்கு முன்னதாக ஒரு ஸ்ரீலங்கன் சவுத்ல இருக்கக்கூடிய ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை அந்த அம்மாவை கொண்டு வந்து அவருக்கு சொல்லும் போது கடைசி அவர் அந்த பிளைட் எடுக்கிறதுக்கு முன்னுக்கதாக செய்த அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல அந்த அம்மாவுடைய விஷயத்தை தான் சொல்லி அவருக்கு மைண்ட்ல நிக்கிறதாக நாங்க பார்க்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷா அதை தான் இருக்கபடியால அதை தான் கூட ஸ்ட்ரெஸ் பண்ணியிருந்தார். ஸோ சிங்கள ஃபேமிலிக்கும் இப்படி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு எங்களுடைய மக் அம்மா அம்மாமாருடைய அந்த விடயம் வந்து இல்லாமல் போனதாக எனக்கு எனக்கு தோணுது.
இதுவரை காலமும் வந்து பாதிக்கப்பட்ட தரப்பினர் ஜெனீவாவுக்கு அழைக்கப்பட்டு நேரடியாகவே அங்கு சாட்சியங்கள், அவர்களுடைய நேரடி சாட்சியங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
உம்
அங்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர்களின் பிரதிநிதிகள் வந்திருந்தவை, அவர்கள் கூட்டாக அறிக்கை கொடுத்திருந்தவை. இதுவரைக்கும் நடந்த ஐநா கூட்டத்தொடர்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையும் தவறாமல் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நேரடியாக சமூகம் அளித்திருந்தனர். இப்படியான ஒரு நிலையில் இம்முறை பாதிக்கப்பட்ட தரப்பினர் நேரடியாக அங்கு வந்து சமமளிக்கு அவருடைய பிரச்சனைகளை முன்வைக்கிறார்களா? அது இப்போ காலம் போக போக அதுவும் தளர்வடைந்து செல்கிறதா?
ஆஹ் பாதுகாப்பட்ட தரப்பாக அங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய சங்க தலைவிமார்கள் தான் இப்ப அந்த பிரச்சனையை வந்து ஒரு குரல் கொடுத்து அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து ஆஹ் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரதிபலிப்பு இங்கே இதுவரைக்கும் இப்ப கூட்டத்தொடர் ஆரம்பிச்சு இப்போ ஒரு ரெண்டாவது கிழமையில இருக்கிறோம், இதுவரைக்கும் அவர்களுடைய பிரச்சனை இங்கே இல்லை. அவர்களுடைய குரலாக அவர்களுடைய சார்பாக கருத்துக்கள் நாங்கள் சொன்னாலும் அவர்களே வந்து பேசுற மாதிரி இருக்காது.
அதான் அவர்கள் அவர்களும் இதில் ஓய்ந்து விட்டார்கள் என்று பார்க்க முடியும்.
அப்ப அப்படி பார்க்கும்போது
இதற்கு காரணம் என்ன?
நாங்கள் எங்களுடைய தரப்பாக
இங்க இருக்கிற இங்க இருக்கிற பிரதிநிதிகள் அவர்களை அழைக்கிறவர்கள் அவர்களை கைவிட்டு விட்டார்களா, அல்லது அவர்கள் இதை மறுத்து விட்டார்களா?
அவர்கள் மறக்கவில்லை, அவர்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்கா தான் நிக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி பில்டிங்னு சொல்லுவோம், இங்க ஐநால பாதி பாதிக்கப்படுற சொற்களை சொல்லி சொல்ல நினைக்கிறேன். கெப்பாசிட்டி பில்டிங்கை நாங்க கொடுக்க தவறு இருக்கிறோம். அது முக்கியமாக இங்கே அவர்களுடைய போராட்டங்களை திருப்பி அந்த ஐநா மன்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய என்ஜிஓக்கள், இங்க இருக்கிற டயஸ்போரா கம்யூனிட்டின்னு சொல்லுவேன், அல்லது அங்கிருக்கின்றவர்களோ எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நாங்க தொடர்ந்து தமிழர்கள் வந்து அவர்களுடைய பிரதிநிதிகளாக நினைக்கிறதையும் விட அவர்களை கொண்டு வர வரதுக்கு நாங்க நிறைய வேலை செய்யணும். ஏனென்றால் அவங்களுக்கு இப்ப எங்களால எங்களோட என்ஜிஓக்களால முடிஞ்ச விட அவர்களுக்கு இங்கே வர வருவதற்கான கடிதங்களை கொடுப்பதும் அவர்களுடைய அந்த பட்ஜெட்களை ரெடி பண்றதும் எங்களால் செய்ய முடியும். அவர்களுக்குரிய இடங்களிலே கொண்டு போய் இந்த நாட்களை மீட் பண்றதுக்கு working group of enforced appearance, அவர்களுடைய கமிட்டி ஆன் என்ஃபோர்ஸ் அப்பியரன்ஸ் இருக்குது இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாசம், அதுகளில் கொண்டு போய் அவங்கள டிரெக்டா அவங்க கொண்டு போய் விட முடியும், எங்க சாட்சியம் கொடுக்கணும், அதெல்லாம் செய்ய முடியும். ஆனா அவர்களுக்குரிய அந்த பயண ஒழுங்குகளா இருக்கட்டும், தங்குமிட வசதிகளா இருக்கட்டும், அது செய்யக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுக்கு உண்மையாகவே இல்லை. அது உண்மையை சொல்லத்தான் வேணும். அப்ப அந்த விடயங்கள், அந்த கொஞ்சம் பண பணம் வாய்ந்த அமைப்புகள் வந்து அதை செய்யறதுக்கு முன் வராட்டி இது கஷ்டமான ஒரு விடயமா தான் இருக்க போகுது. மக்களும் வந்து எங்கள்கிட்ட வந்து குறை பிடிக்கத்தான் நிக்கிறாங்களே தவிர யாராவது வந்து அந்த பொறுப்பை நான் செய்கிறேன், இந்த அம்மாக்கு நான் டிக்கெட் போடுறேன், அந்த அம்மாக்கு நான் பயண ஒழுங்குகள் செய்யறேன்னு யாரும் சொல்றதும் கிடையாது. ஆக மிஞ்சி போனா உங்களோட ஸ்பீச்சை பார்த்தேன் வாழ்த்துறோம் சொல்லி வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்தனை வச்சு நான் என்ன பண்ணேன்? நான் என்ன என்ன டிப்ளமோன்னு சொல்லி இந்த வாழ்த்து, அது உங்களோட வாழ்த்துக்கு நான் என்ன கழுத்தை தொங்க போட்டு போக முடியுமா? இது எனக்கு பிரயோசனம் இல்லாத ஒரு விடயம். எனக்கு தேவை முடிஞ்சா ரெண்டு ரெண்டு அம்மாமாருக்கு டிக்கெட்டை போட்டு அனுப்பி விடுங்க. ஏனென்றால் என்னுடைய வாய்ஸையும் விட அவங்களோட வாய்ஸ் தான் நீங்க தேவைப்படுதுன்னு நான் இந்த சந்தர்ப்பத்தை தந்தது இந்த கேள்விக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு இந்த விடயத்தை நான் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் இந்த தமிழ் அமைப்புகள் மேல.
இம்முறை இந்த புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகள் கூட்டாக ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கின்றன. அது தொடர்பில் என்ன உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், இந்த எழுபது அமைப்புகள் கொண்ட இந்த கூட்டு அறிக்கையானது என்னிடமும் சகோதரன் லோயர் கீத் மூலமாக எனக்கும் அது வந்தது. எனவே என் எங்களுடைய நெட்வொர்க் கொண்ட அமைப்புகளாக நாங்கள் அதை வாசித்து அதில் இருக்கிற விடயங்கள் அதில் ஏதாவது பிழையாக இருக்கக்கூடுமா, நாங்கள் செய்கின்ற வேலைக்கும் அவர்கள், ஏனென்றால் அதில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. சில பேர் வந்து ஜெனசைட் சொல்ல விரும்புவாங்க, சில பேரை சொல்லக்கூடாது. தங்க தங்களோட சா நாட்டை சார்ந்து இப்ப கூட வந்து யூகேல இருக்கிறவங்க கொஞ்சம் ரிலேட்டடா இருப்பாங்க. ஒவ்வொரு நாடுகளையும் பொறுத்து அந்த நாட்டினுடைய இதை வந்து பாதிக்க கூடாதுன்றதுக்காகவே சில இடங்கள்ல எங்களுக்கு இஷ்யூஸ் வர்றது வழக்கம். அதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது இது ஒரு ஸ்ட்ராங்கான அறிக்கையாக இது இருந்ததை நாங்க பார்க்கக்கூடியதா இருந்தது.
இதே நேரம் நேற்றைய தினம், அதாவது இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் நேற்றைய தினம் இலங்கை மீதான வரைவு தீர்மானம் குறித்த ஆலோசனை நடைபெற்றிருந்தது ஐநாவில். ஆஹ் அதில் என்ன விடயங்கள் நடைபெற்றது? அந்த ஆலோசனைகள் வரைவு தீர்மானத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டதா அல்லது இன்னும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
அது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு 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 ஃப்ரஸ்ட்ரேட்டிங்கான ஒரு ஒரு ப்ராசஸ். அதை பார்க்கும் பொழுது என்னன்னா, எங்களிடம் அந்த பெண் இல்லை, பென் ஹோல்டர் யூகே, யூகே யாரு எங்களை காலனித்துவ பண்ணின ஒரு ஹெஜமானிக் ஹெஜமானிக் ஒரு இதோட அப்ரோச்சோட எங்களை டீல் பண்றாங்க அப்படின்னு என்னுடைய உரைகளுக்கு நான் சுட்டி காட்டிருந்தேன். இருந்தாலும் டிப்ளமேட்டிக்கா போக வேண்டியிருக்கு அவங்களோட. என்னன்னு சொன்னா அவங்கள அவங்க தான் எங்களை தலை தலை விதியை எழுதி கொண்டிருக்காங்க. அப்ப அங்க இருந்து அந்த யூகே, கனடா, மோண்டினிக்ரோ அந்த இணைத்தலைமை நாடுகள் ப்ரொபோஸ் பண்றாங்க இந்த டிராஃப்ட் ரெசல்யூஷனை. இலங்கை வந்திருந்தது. இலங்கை மிக சில நாடுகள் பாத்தீங்கன்னு சொன்னா தங்களை பற்றி பேசும்போது அதை வெளிநடப்பு செய்து நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் எங்களை வந்து இன்சல்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்குக்கு வர கிட்டத்தட்ட இது வழக்கு மாதிரி தான், வழக்குக்கு வரமாட்டாங்க. ஆனா அவர்கள் வந்து அந்த அதை அங்கேயே அவங்க ஒரு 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 ஸ்கோர் பண்ணிடுறாங்க, ஒரு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிடுறாங்க. Promoting reconciliation, accountability and human rights in Sri Lanka என்கின்ற அந்த தலையங்கத்தின் கீழ் தான் அந்த டிராஃப்ட் ரெசல்யூஷன் ப்ரொபோஸ் பண்ணப்பட்டது. அதாவது ரீகன்சிலேஷன் என்றால் அந்த நல்லிணக்கம், பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமைகள், இலங்கையில் மனித உரிமைகள் என்கின்ற ஒரு தலைப்பு தலைப்பின் கீழ் அது பேசப்பட்ட போது அதுல நிறைய ஒவ்வொரு பேராகிராஃபா அவங்க அதை ஸ்டடி பண்ணி கொண்டிருக்கும் போது ஸ்ரீலங்கா என்ன சொல்லிருக்கணும்னா, நீங்கள் வந்து நாங்க ஏற்கனவே ஐம்பத்தேழு ஸ்லாஷ் ஒன்றுல வந்து அந்த ரெசல்யூஷன் வார அந்த கணமே நாங்கள் இலங்கை அதை அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தோம். அப்படி இருந்தும் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு மீது இம்போஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இருந்தாலும் நாங்க வந்து எங்களுடைய கருத்தை சொல்றதுக்கு அதில் என்கேஜ் ஆகி தான் தொடர்ந்து இருக்கிறோம். எங்களுடைய parliament is the most inclusive parliament of the வேர்ல்டுன்றாங்க. அதாவது எங்களுடைய இன்க்ளூசிவ் சொல்லும்போது அவர்களை ஆண்கள் பெண்கள் அப்படி அதை அங்க அதையும் வராங்க. அதே மாதிரி எல்லாருடைய எல்லா இனத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி எங்களுடைய பார்லிமெண்ட் இருக்குது என்று சொல்லியும், யூஎன் ரெக்கமெண்டேஷன்ஸ் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லியும், நாங்கள் எங்களுடைய நன்னடத்தையே இது காட்டுது அப்படின்னு சொல்லியும், மானிட்டரி ஃபண்டை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டை பத்தி பற்றியும் சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீலங்கா வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹை கமிஷனர் அங்க வாரதுக்குரிய என் சகல ஏற்பாடுகளையும் செய்திருந்தோம். எங்களுடைய பார்லிமெண்ட்டுக்கு வார எங்களுடைய அதாவது எங்களுடைய கவர்மெண்ட் பாக்குறதுக்கு மீட் பண்றதுக்கு சரி, அவுட் ஆஃப் அதை தாண்டி அவர் வெளியே போய் சில இடங்களை பாக்குறதுக்கும் சொல்லும் போது அவங்க செம்மணியை தான் நாங்க சொல்லியிருந்தாங்க. அதை கூட கேர்ஃபுல்லா தவிர்க்கிறாங்க. இந்த மாஸ் கிரேஃபை போய் பாக்குறதுக்கு அவங்களோட வாயால அப்படி ஒரு வசனங்கள் வந்துடக்கூடாதுன்றதுல மிக கவனமாக அவங்க சொல்லாடல்கள் இருக்கிறது நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த ஜீரோ டிராஃப்ட் இப்படி ஒரு இதுல தான் இந்த கான்டெக்ட்லாம் ஜீரோ ஜீரோ டிராஃப்ட் வருது. எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய விடயங்கள் நாங்கள் ரிஜெக்ட் பண்றோம். சில பேராகிராஃபை ஃபுல்லாவே டிலீட் பண்ண சொல்றாங்க. நேற்று ஃபுல்லாவே பேசப்பட்ட விடயம் என்றால் இந்த அவங்க சொல்ற மாதிரி சோ கோல்டு ஸ்லாப் என்றுதான் அவங்க அதை வந்து எப்பவுமே அவங்க அதை அதை ரிஃபர் பண்ணும்போது சோ கோல்டு ஸ்லாப் என்று சொன்னா அது ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட். அந்த மெக்கானிசமுக்கு ஏன் நீங்கள் இவ்வளவு காசு கொடுக்குறீங்க, ஏன் இது அது என்னத்துக்காக எங்களை எங்களுக்கு ஒரு ஒரு இன்சல்ட் மாதிரி அதை கொண்டு வாரீங்கன்ற மாதிரி தான் அவங்களுடைய அதுவும் நாங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணல போது நீங்க அதை எங்களுக்கு மேல இம்போஸ் பண்றீங்க, அதுக்கு ஒரு நீடே தேவையில்லை, அதுக்கு ஒரு அவசியமே தேவையில்லை, எங்களுடைய பிரச்சனையை நாங்க பார்த்துக் கொள்வோம், இது ஒரு எக்ஸ்டீரியர் மெக்கானிசம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியும் அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த அந்த பேராகிராஃப் வந்து கடைசி பேராகிராஃபா வந்த அந்த பேராகிராஃபை ஃபுல்லாவே எடுத்துடணும்னு சொல்லி டிலீட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது பார்க்க போனால் ஆப்ரேட்டிவ் பேராகிராஃப் பதி பதிமூன்று அதுல தான் வந்து என்ன சொல்றாங்க, decides to extend the mandate of the SLAPP என்று சொல்லியும் அதுக்கு இன்னும் கெப்பாசிட்டி கொடுக்கணும் என்று சொல்லியும் வந்து அந்த டிராஃப்டை வந்து எடுத்துட சொல்லிட்டாங்க. ஸோ ஒருவேளை அது இல்லாம போயிருமோ அப்படிதான் நாங்க நினைக்கிறோம். எத்னிக் கான்ஃபிளிக்ட் போட்டிருக்கீங்க ஆப்ரேட்டிவ் பேராகிராஃப் நம்பர் ஃபோர்ல, அதையும் எத்னிக் கான்ஃபிளிக்ட் சொல்லாதீங்க, அப்படி ஒன்றும் இல்லை. எங்க முக்கியமான விடயம், நீங்க எத்னிக் கான்ஃபிளிக்ட் சொல்லாதீங்க, ஏனென்றால் நாங்கள் செய்தது விடுதலை புலிகள்னு சொல்லி எல்டிடியோட பேரை சொல்லி மிக பயங்கரமான ஒரு பயங்கரவாத பிரிவான விடுதலை புலிகள் உடைய அவர்களுக்கு எதிராக நடந்த ஒரு ஒரு போரை தவிர இது ஒன்றும் எத்னிக் கான்ஃபிளிக்ட் இல்லை என்று சொல்லி அப்படி சொல்லியிருந்தாங்க. சோ அவங்க ஒவ்வொரு வேர்டையும் சொல்லும் போதும் அதற்குரிய அதை எடுங்க அல்லது அதை மாத்துங்கன்னு சொல்லும் போதும் அவங்க கொடுக்கிற அந்த ஒரு விளக்கமே இனப்படுகொலையின் உச்சக்கட்ட ஒரு விளக்கமா இருக்கும் என்று நான் பார்க்கக்கூடியதா இருந்தது.
ஆம், நன்றி நிசா. இதுவரை உங்களுடைய ஐநா வேலை பளுவிலும் இதுவரை எங்களோடு இணைந்து உங்களது கருத்துக்களை பரிமாறியமைக்காக நன்றி.
நன்றி சுகதன், நன்றி இருக்கும்.